தமிழாவா ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா உலகை ஆள்வோம் வா.
ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் விடுறாங்க. கார்ப்பரேட்டில் அப்படி இல்லைல்ல சார். போய் வேலையை முடிக்கணும், ஒரு டார்கெட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் அதை நோக்கி தான் ஓட வேண்டியதாக இருக்குது. மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் போய் தான் வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. வேறு எதுவும் பண்ண முடியாது.
அது அந்த உயிர்
கஸ்டமர் மீட் பண்ணுற டைமில், அந்த டைமில் எனக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, கஸ்டமரை போய் மீட் பண்ணோம் நான். ஸோ அதனால் ஒரு கமிட்மெண்ட்டை நோக்கி ஓடுறதுனால அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழல்.
இல்லை, அவர் அவங்க தம்பி தானே அவர் பேசினவர்.
ஆமாம் தம்பி.
அவர் தம்பி சொல்கிறாரு, சார் மழை வெயில் இந்த மாதிரி நிறைய நேரங்களில் நீங்கள் பார்க்குற வேலை ஆபத்தாக இருக்குது அப்படின்னு உணரும்போது வீட்டிலேருந்து வெளியில் போகிற எங்கள் அண்ணன் பாதுகாப்பாக வீட்டுக்கு வரணுங்கிற எண்ணம் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது.
அது ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும்.
அதை கவலைப்படாமல் அவர் போகிறதுங்கிறது வந்து வேலை கரெக்டு, பட் வேலையில் இருக்க அந்த பாதுகாப்பை வந்து அவர் பெருசாக கவனிக்காமல் போகிறதுங்கிறது ஒன்று இருக்குல்ல. நீங்கள் எதையுமே கவலைப்படாமல் இந்த வேலைக்கு பின்னாடி ஓடுறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு கணவனாக எங்கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. அம்மா ஒரு பிள்ளைகிட்ட எதிர்பார்க்குற எதிர்பார்ப்பு அவங்க ஒன்று சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு அம்மா தன் மகள் தன் வேலைக்கு பின்னாடி ஓடினதுனால வாழ்க்கையே அதனால தான் போயிடுச்சோன்னு ஆதங்கத்தை ஒன்று பேசுகிறாங்க. இங்கே அப்பா அந்த பக்கம் நான் அவங்க மகள் உட்காந்து பேசுகிறாங்க, என் வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டேன், எங்கள் அப்பா வந்து வேலை வேலைன்னு ஓனதுனால. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்குல்ல. இதுக்கு பின்னாடி இவ்வளோ பிடிவாதமாக ஓட வேண்டிய நிர்பந்தமும் தேவையும் ஏன் இருக்குது?
EMI தான் சார், பேங்க் லோன் கட்டணும்.
ஏன்னா நீங்கள் என்ன ஆடம்பரத்துக்காக போகிறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆடம்பரத்துக்குலாம் இல்லை சார். இப்போ வீடு கட்டியிருக்கோம், பொருளாதார தேவை தான் சார் முக்கியமாக.
பொருளாதார தேவை ஒன்று ஆடம்பர தேவை, என்னவா தேவையா இருக்குன்னு சொல்லுங்க.
பொருளாதார தேவை என்ன தேவைன்னா இப்போ பர்சனல்.
அதை வந்து ஏன்னா அதை உங்க இப்போ அவங்க தரப்புல இவ்வளோ நேரம் பேசிட்டேன், உங்க தரப்புல மனசுல இருந்து பேச இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
Sir
நீங்க இப்போ புரிஞ்சுக்கணும், அவங்க அவங்க மனசுல இருக்கிறத கொட்டிட்டாங்க. பட் நீங்க செய்யறதுக்கு பின்னாடி இன்னொரு ஆழமான ஒரு காரணம் இருக்குதுல்ல, அது என்னன்னு இந்த பக்கம்னு சொல்லுங்க. ஏன்னா இரண்டு பக்கத்தினுடைய வாசலையும் திறந்து உங்க மனசுல இருக்கிறத பேசுறதா இங்க முக்கியம்.
sir 1 minute sir. Sir 1 minute.
ஒரு ஒன் சைடா அவங்க சைடுல மட்டும் இல்லாம.
அதாவது இப்போ அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அந்த பிரதர் சொன்னது என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் நடந்துருமோ, இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் ஆயிடுமோ, அது ஒரு நாள் லீவ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க இல்லையா? ஆபத்து இல்லாத ஒர்க் எதுங்க சார்? ஆபத்துகள் இல்லாத வேலைகள் எது சொல்லுங்க? இன்னைக்கு நான் பார்த்தீங்க அப்படின்னா 7 வயசுலேருந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். நான் ஒரு நடன பொண்ணு, நான் வந்து டான்ஸர், ஆடல் பாடல், எனக்கு தெரியாத என்னுடைய கலை நிகழ்ச்சிகள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் வந்து நிறைய எங்கள் ஃபேமிலி நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன், இல்லைன்னெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வயசில் எனக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து என்னை வளர்த்தது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய அம்மா தான் என்னை வளர்த்தது. அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு போதியமான அன்போ போதியமான ஒரு எனக்கு எல்லா அரவணைப்போ கிடைக்க கிடையாது. அப்போ எனக்கு வந்து 7 வயசு இருக்கும்போது எங்கள் ஊர் சகஜமாக எல்லா ஊர் திருவிழாக்கள்லையும் ஆடல் பாடல் போடுறது சகஜம். அந்த ஆடல் பாடல் பார்க்க போகும்போது நான் ஒரு சின்ன பொண்ணு, நான் போய் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு ஏஜ் 27, எனக்கு 27 என்னுடைய ஏஜ். நான் போய் நின்று பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி ஆடுனா இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய அக்கா தங்கச்சி கிடைப்பாங்களோ, நிறைய உறவுகள், நிறைய பாசம் கிடைக்குமோன்னு இன்னைக்கு என்னுடைய அன்னைக்கு 2003 நான் நடன நிகழ்ச்சிக்குள்ளார நுழைஞ்சேன்.
எனக்கு குரு யாருமே கிடையாது. எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க சிசின் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு. எல்லாருடைய ஒர்க் ப்ரெஷரோட எங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் அதிகம். உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாமே மீடியா ஆடிட்டர் தான், சரிங்களா? அப்படிங்கும்போது நாங்கள் ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஊருக்கு எந்த டைமுக்கு 7 to 10 எங்களுடைய பர்மிஷன் டைம். 7 to 10 எங்களுடைய பர்மிஷன் டைமு, எங்களுக்கு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிற டைம். அந்த 7 to 10 மணிக்குள்ளே 10 பாட்டு போட்டாலும் 10 காஸ்டியூம் மாற்றி ஆடணும், சரிங்களாங்க சார்? 10 பாட்டுக்கு 10 விதமான ட்ரெஸ்ஸு போடணும், 10 விதமான ஜுவல்ஸ் போடணும், 10 விதமானங்கிறத விட 50 விதமான ஆட்களை நாங்கள் மீட் பண்ணுறோம்.
ஒர்க்கு ஒர்க்குன்னு போக போய் தான் சார் வீட்டில் இருக்கிற ஃபேமிலியோட பாசத்தை இழந்துடுறாங்க.
சரி, ஓகேங்க சார். ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போகிறேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஒர்க்கில் அந்த ஒர்க்கில் அதிகமாக அதிகமாக போகும்போது மாமா, தாய் மாமா.
அவங்க வந்து உங்களுக்கு என்ன வேணும்? அவங்க தாய் மாமா நீங்கள். ஓகே. ம்.
அந்த மாதிரி இருக்கும்போதுங்க சார், நான் 7 வயசுக்குள்ளே நுழைஞ்சேன். எனக்கு அன்னைக்கு ஆதரிக்க யாருமே இல்லை. இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க என்ன மிஸ் பண்ணுற, குழந்தைங்கள மிஸ் பண்ணுற, அம்மாவை மிஸ் பண்ணுற, அண்ணனை மிஸ் பண்ணுறேன்னு. அன்னைக்கு எனக்கு தூணா நின்னது என்னுடைய தாயை விட என்னுடைய கலைத்தாய் தான் என்னுடைய தூணா இருந்தது. இன்னைக்கு நான் 3 வேளை சாப்பிட்றேன், ஹரினிஷா, நடனக்காதலி ஹரினிஷா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அவ்வளோ பேருக்கு தெரியும் என்ன. நான் எல்லா இடத்துலையுமே நிற்பேன். நான் வந்து
அப்போ உங்களுக்கு வேலை கொடுத்தது வந்து உங்களுக்கு சோறு போட்டது உங்கள் வேலைன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
ஸோ அதனால நீங்கள் என்ன பதில் சொல்ல வரீங்க?
என்ன பதில் சொல்ல வரேன்னா, இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, ஓடுறீங்க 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 ஓடுறீங்கன்னு. ஓடுறதுக்கு உண்டான பாதையை அமைச்சு கொடுத்தது நீங்க தான். உங்களுக்காக தான் நாங்கள் ஓடுறோமே. ஓடுற பாதையில எத்தனை கல், எத்தனை முள்ளு, எத்தனை வழிகளை நாங்கள் தாங்கி தாண்டி ஓடுறோங்கிறது எங்களை ஓடுற எங்களுக்கு தெரியும். பின்னாடி ஓடி நீங்க ஓடி வரீங்க, நாங்கள் ஓடும் பாதையில நீங்க பின்னாடி வரும்போது உங்களுக்கு வர்ற வழிகளை எல்லாமே எங்க பாதை வழியை நாங்கள் எடுத்துட்டு போயிடுறோம். நீங்க வரும்போது இந்த கை அழுக்குப்பட்டாதான் நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆண்களால செய்ய முடியாத வேலைகளை கூட நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தப்படிப்பேன், பாரம்பரிய தொழில் தப்படிப்பேன், கரகம் ஆடுவேன், cycle wheel, fire, dance with அம்மன் வேடங்கள், காளி வேடங்கள், இது எல்லாம் இல்லாமல் ஒயிலாட போகுவேன், சாட்டுக்குச்சி ஆடுவேன். எல்லா நிகழ்ச்சிகளும் என்னுடைய 27 வயசுல எனக்கு இருக்கிற அனுபவம் 20 வருஷம். என்னுடைய வயசு 27ங்க சார். என்னுடைய அனுபவ வருஷம் 20 வருஷம். ஆனால் இன்னியும் சொல்கிறேன், இந்த மேடைக்கு நான் வர காரணமும், இந்த மேடையில் நான் இந்த மைக்கை பிடிச்சி இன்னைக்கு நான் பேசுகிறேன்னா என்னுடைய தூணு, எனக்கு எல்லா பலமாக இருந்தது என்னுடைய அண்ணன் மட்டும்தான். இன்னைக்கு நான் வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் எங்கள் அண்ணனுக்காக மட்டும்தான். எங்கள் அண்ணனுக்கு அடுத்தப்பட்டது தான் யாருமே. ஸோ நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க இவங்க மிஸ் பண்ணிடுவீங்க, அவங்க மிஸ் பண்ணுறீங்க.
சரி, நீங்கள் எல்லாரும், நான் எல்லாருக்கும் பொதுப்படையாக ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள்லாம் இந்த குடும்பத்தை தாண்டி நீங்கள் வேலை வேலைன்னு ஓடுறதுக்கான காரணம் பொருளாதாரமா ஆடம்பரமா?
சார் பொருளாதாரம் தான்
பொருளாதாரம்.
பொருளாதாரம் சார்.
சார்.
இல்லை இல்லை, பொருளாதாரங்கிறது கை தூக்குங்க.
இவங்கெல்லாம் உங்கள் பொருளாதார தேவைக்காக தான் நீங்கள் போகிறீங்க. எல்லாருமே பொருளாதார தேவைன்னு தான் ஒன்று போவோம். யாரெல்லாம் ஆடம்பரம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உங்களுடைய ஆடம்பர வசதியை வாழணுங்கிறதுக்காகவும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
சார், பொருளாதாரத்தையும்
ஆ, மைக் கொடுங்க. ஆ ஆ
தாண்டி இப்போ இந்த சுச்சுவேஷனில் ஒர்க்கஹாலிக்காக இருக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மனுஷங்களால் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சதுனாலவும் இந்த வழி இருக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொன்னாங்க அவங்க அம்மா இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட இழப்பு பெருசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே எங்கள் அப்பா இழந்தப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த உறவினர்கள் வந்தால் நீங்கள் இருக்க மாட்டீங்க, ஒர்க்குன்னு சொல்லிட்டு போயிடுங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கன்னு வருத்தப்படுறீங்க. அதே உறவினர்கள் வந்து தோள் தட்டி, நாங்கள் இருக்கோமா, உனக்கு சித்தப்பாவாவோ இல்லை சித்தியாவோ இல்லை அத்தையாவோ உனக்கு அப்பா போனாலும் பரவாயில்ல, நாங்கள் உனக்கு ஆறுதலாக இருக்கோம்னு அன்னைக்கு எனக்கு சொல்லியிருந்தாங்கனாலோ, இல்லை எங்கள் அப்பாவை சார்ந்த உறவுகள் எங்கள் அம்மாவை சொல்லி தட்டி கொடுத்துருந்தாலோ, இன்னைக்கு நான் ஒர்க்கஹாலிக்கா பணத்தை தேடி போயிருந்திருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்கிறது என்னன்னா,
ஓகே, அன்னைக்கு அவங்க சொல்லலை. ஓகே, இப்போ இன்னொன்று அவங்க கேட்டாங்க இல்லையா, அந்த அவங்க கேட்டாங்க, உங்களை எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க உங்கள் கம்பெனியில். நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துக்கு இன்னொரு இடத்த வேலைக்கு வரக்கூடிய இடம் தான் அது.
சார் ஓகே, ஒரு நிமிஷம்.
உங்களுக்கான பெர்மனண்ட்டு வேலை கிடையாது இல்லைங்களா? நீங்கள் இல்லை, ஒரு நிமிஷம், நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் எல்லா கம்பெனியுமே ஆள் தயாராக வச்சுருக்கணும்.
ஓகேங்க சார், அவங்க சொல்கிறது
கம்பெனிக்கு நீங்கள் தான் வேணுங்கிறது இல்லை, அந்த வேலை செய்ய ஒரு ஆள் வேணும், நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தர். ஆனால் குடும்பத்துக்கு அப்படி ரீப்ளேஸ்மெண்ட் ஆள் இல்லை
சார், அதுதாங்க சார்
கரெக்டு சார். பட்
இல்லைங்களா?
அதில்
இப்போ அந்த ஒர்க்கே
அப்படி
சார் ஒரு நிமிஷம்
கொஸ்டின்
ரீப்ளேஸ்மெண்ட் ஆள் இல்லாத போது நீங்கள் வேலையை மட்டுமே இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு குடும்பத்தை நீங்கள் ஒரு இடத்துல சரியாக கவனிக்க தவறீங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
சார் அதுதாங்க சார், அதுதாங்க சார் சொல்ல வரோம். ஒரே ஒரு நிமிஷம், நான் அதை தான் சொல்ல வரேன்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
சார், இப்போ என்னன்னா
இந்த வீடியோஸ் ஒரு நிமிஷம், இந்த வீடியோஸு எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஸோ இந்த சேனல் எவ்வளோ பேர் இதை பார்க்குறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய மனசில் இருக்கிறத நாங்கள் இங்கே பேச வந்திருக்கோம். அப்படின்னும் போது என்னுடைய ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிற பொண்ணுங்களோ சரி பசங்களோ சரி நிறைய பேர் வந்து பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ எங்களை கேட்டீங்க தெரியுமா, உங்களுடைய இடத்துக்கு மற்றவங்க வருவாங்கன்றத அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது. நாங்கள் உழைக்கலை அப்படின்னா, நாங்கள் உழைச்சி ஒரு வேளை சாப்பாடு என் குழந்தைங்களுக்கோ என் குடும்பத்துக்கோ நாங்கள் கொடுக்கல, எங்களுக்கு தோள் கொடுக்க ஆள் இருந்திருந்தா இன்னைக்கு நாங்கள் ஓடி இருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஓடுறோம்.
கரெக்டு
எதுக்காக ஓடுறோம்? என் குடும்பத்துக்காக ஓடுறோம். அவங்க சொன்னது ஓகே, கம்பெனிக்கோ இல்லை வேலை செய்கிற இடத்துக்கோ இல்லை வேற எங்க கூட்டுறதுக்கோ துடைக்கிறதுக்கோ போறாங்க அப்படின்னா அதுக்கு மற்ற ஆளை தேடலாம். ஆனா இன்னைக்கு நாங்க உழைச்சு ஒரு வேளை சோறு போடலைன்னா என் பிள்ளைங்களுக்கு எங்க போய் நின்னாலும் அரினிஷா குழந்தைங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர கான்ட்ராக்ட் வேலை பண்ற பாபு வந்து அவங்களுடைய அப்பான்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நான் உழைச்சு ஒரு வேளை சோறு போடுறதுக்கு நான் ஓடணும். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு உழைச்சு சாப்பிட்ற வயசு இல்லை, ஓஞ்சி நிற்கிற வயசும் கிடையாது. அப்போ நான் தான் உழைச்சி என் குழந்தைங்களுக்கு போடணும்னா நான் ஓடி தான் ஆகணும்.
சார்
எல்லாமே சொல்றது சரிதான் அப்படின்னா அந்த பக்கம் பேசுறது 100%னா எங்களுடைய வழிகளும் நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு தான்
சொல்லுங்க.
சார் ஒரு நிமிஷம் சார்.
நாங்க சொல்றோம்.
வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.